Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை குருவார பிரதோஷம், சிவனையும் நந்தியையும் இப்படி வழிபட்டால் தோஷம் நீங்கி குரு யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை குருவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. வினைகள் தீர்க்கும் வியாழக்கிழமை பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை பிரதோஷம் வருவது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. அந்த நாளில் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவதன் மூலம் குருவருளையும் திருவருளையும் பெறலாம். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை பெற முடியும். குருவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அன்றைக்கு எப்படி நீங்கள் வழிபாடு செய்வது, சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் வேண்டும் வரத்தை எப்படி பெறுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் நவம்பர் 28ஆம் தேதி வியாழக்கிழமை அந்த குருவார பிரதோஷமாக வருகின்றது. பொதுவாகவே சிவன் ஆலயத்திற்கு சென்றால் அந்த nandhi valipadu அப்படின்றது மிக மிக முக்கியமானது. சிலர் பிரதோஷத்திற்கு சென்று அந்த நந்தியை கூட கண்டுக்க மாட்டாங்க. அவங்க சிவபெருமானை மட்டும் வழிபட்டுட்டு வந்துடுவாங்க. முதல்ல நம்ம நந்தி பகவானிடம் நம்ம அனுமதி கேட்க வேண்டும் சிவனை தரிசிப்பதற்கு. நந்தியிடம் நமது வேண்டுதலையும் விருப்பத்தையும் முதலில் தெரிவிக்க வேண்டும். ஏன்னா நம்ம அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க, நந்தி மாதிரி ஏன் தடையாக இருக்க அப்படின்னு. ஏன்னா அந்த நந்தி தான் முடிவு செய்வார். சிவபெருமானிடம் இவருக்கு இந்த கஷ்டம் இருக்கின்றது, நீங்கள் உதவ வேண்டும் அப்படின்னு நம்மை சிவனுக்கு அறிமுகம் செய்வது நந்தி தான். அதனால் நீங்கள் நந்தீஸ்வரரை, நந்தி பகவானை முதலில் வணங்குங்கள். ஏன்னா இந்த நந்தி அப்படின்றது ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் தருபவர், தர்மத்தை காப்பவர், தகுதி இல்லாதவர்களை சிவ தரிசனம் பெறுவதை தடை செய்யக்கூடியவர் இந்த நந்தி பகவான். அதனால் நம்ம நந்தியை கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் வணங்குங்க. குரு போல உங்களுக்கு அந்த வியாழக்கிழமை நந்தியை வணங்குவதன் மூலம் ஒரு குருவாக இருந்து அந்த சிவனிடம் உங்களது வேண்டுதலையும் விருப்பத்தையும் சொல்லி நிறைவேற்றி கொடுப்பார். நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று வணங்கலாம், அல்லது வீட்டில் அந்த 4:30லிருந்து 6 மணிக்குள்ள அந்த பிரதோஷ காலம் அப்படின்றது அந்த நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நந்தி பகவானையும் சிவபெருமானையும் நீங்கள் வணங்கி வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அப்படி உங்களால் கோவிலுக்கு அன்றைக்கு நீங்கள் விரதமாக இருந்து கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வியாழக்கிழமை போய் தட்சிணாமூர்த்தி இருப்பார் கோவிலில், சிவன் கோவிலில், அவரையும் வணங்கிவிட்டு நீங்கள் சிவனையும் நந்தி பகவானையும் வணங்குங்க. அபிஷேக ஆராதனைகளுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க, அல்லது வில்வ இலை கண்டிப்பாக வாங்கி கொடுங்கள். வாங்கி கொடுத்து நந்தி பகவானுக்கு சந்தனம், அந்த அபிஷேகம் நடக்கும், சந்தனம், அந்த அருகம்புல் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. நந்திக்கு பக்கத்தில் நின்று நந்தியை எப்பொழுதும் தொட்டு தழுவி அப்படிலாம் பண்ணாதீங்க. பக்கத்தில் நின்று நீங்கள் வந்து உங்களது விருப்பத்தையும் வேண்டுதலையும் மனதிற்குள் சொன்னால் கூட போதும், கண்டிப்பாக நந்தி பகவான் சிவபெருமானிடம் வந்து எடுத்து சென்று உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பார். கோவிலில் ரொம்ப நம்ம கூட்டத்தில் கும்பலில் போய் இடித்து பிடிச்சிலாம் நீங்கள் தரிசனம் செய்யாதீங்க. ஒரு இடத்துல அமைதியாக இருந்து தூரமாக நின்று சிவனையும் நந்தியையும் வழிபட்டால் கூட உங்களுக்கு வந்து அந்த பலனும் புண்ணியமும் அப்படியே கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த கும்பலோட கும்பலாக நின்று நீங்கள் சண்டை போட்டு அருகில் இருந்து பார்ப்பதை விட ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்து மனதில் கூட நீங்கள் சிவனையும் நந்தியையும் தரிசனம் செய்தால் உங்களை தான் வந்து ஃபஸ்ட்டு சிவனும் நந்தியும் வந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதைத்தான் ஃபஸ்ட்டு செய்வாங்க. அதனால் எங்கு நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் பொறுமையை முதல்ல கடைப்பிடிங்க. அதுதான் வந்து தெய்வத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும், உங்களை வந்து தெய்வத்திடம் கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் அன்றைக்கு பசுவிற்கு உங்களால் முடிந்த அந்த நந்தியின் வாகனம், அதுக்கு வந்து உங்களால் முடிந்ததை ஏதாவது அகத்திக்கீரையோ வாழைப்பழமோ அரிசி வெல்லம் கலந்தோ ஏதாவது ஒன்று பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் பசுமாட்டிற்கு நீங்கள் வந்து கொடுங்க. அது வந்து இன்னுமே பல மடங்கு பலனையும் புண்ணியத்தையும் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கோ அல்லது ஏதோ ஒரு மாடு, காளை மாடாக இருந்தாலும் சரி, கன்று குட்டியாக இருந்தாலும் சரி, அதன் பசிக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று கொடுங்க. அதுக்கப்புறமா அன்று கோவிலில் அமர்ந்து அந்த பஞ்சாட்சர மந்திரமாகிய ஓம் நம சிவாய அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். வீட்டில் இருந்தாலும் அந்த பிரதோஷ நேரத்தில் அதை வந்து சொல்ல மறக்காதீங்க. இதுவும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பல மடங்கு புண்ணியத்தையும் பலனையும் அள்ளி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கும். சிவ பக்தர்களை ஓடி வந்து காக்கும் நந்தி தேவரை இந்த பிரதோஷ வேளையில் நினைத்து நீங்கள் வழிபட அவரே குருவாக இருந்து உங்களுக்கு அந்த சிவனின் அருளை பெற்று தருவார். அதனால் இந்த அற்புதமான வியாழக்கிழமை பிரதோஷம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த குருவால பிரச்சனை இருப்பவர்கள், தொழிலில் நஷ்டம் அடைபவர்கள், கடன் பிரச்சனை இருப்பவர்கள், திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள் அனைவருமே இந்த அற்புதமான பிரதோஷ காலத்தில் நீங்கள் போய் வழிபட்டு நம்ம சொன்ன மாதிரி நந்தியையும் சிவனையும் வழிபடுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்கின்ற அனைத்து வரங்களையும் நந்தி பகவான் குரு ஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு சிவபெருமானிடம் வந்து உங்கள் குறைகளை எல்லாம் சொல்லி தீர்த்து வைப்பார். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன கவலைகள் இருக்கோ அத்தனையும் நீக்கி உங்கள் பாவங்கள் அனைத்தையும் போக்கி சகலவிதமான சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு வந்து கொடுப்பார். இந்த குருவார பிரதோஷத்தன்று நீங்கள் விரதம் இருந்து கண்டிப்பாக சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடுங்கள். உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் பெருகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.